பாவத்தில் பங்கு கொள்ளக்கூடியவர்கள் யார்? இந்த உலகில் மனிதன் யாரிடமும் கேட்காமலும் சொல்லாமலும் வந்து பிறக்கின்றான். எவ்விதத்தில் சொல்லாமல் பிறக்கின்றானோ அவ்விதத்தில் அனைவரிடமும் சொல்லாமல் இறக்கின்றான். அவன் வாழ்வு என்பது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் மட்டுமே இருப்பதாகும். அந்த வாழ்க்கையில் அவன் தேடிய குழந்தைகள், உறவினர்கள், அவன் கொண்ட இச்சைகளின் மூலம் தேடிய பொருட்கள், மண்ணாசையின் விளைவாக தேடிய அழகிய மனைகள், மாளிகைகள் என அனைத்தையும் விட்டுவிட்டு நெருங்கிய உறவினர்கள் என எவரிடமும் சொல்லாமல் இறந்தும் விடுகின்றான். தன்னை ஈன்றவர்கள், தன்னிடமிருந்து உருவாகியவர்கள் என எவருடைய துணையும் இல்லாமல் எவ்விதத்தில் அவன் ஒருவனாக இந்த பூமியில் பிறந்து வாழ்ந்தானோ அப்படியே அவன் அந்த பூமியில் தனியாகவே எவரிடமும் சொல்லாமல் மடிந்து போகிறான். தனியாக பிறந்தவன் தனியாகவே இறக்கின்றான். உடலிலிருந்து உயிரானது பிரிந்தவுடன் அந்த உடலை பூமியில் கிடத்தி உற்றார் உறவினர்கள் சூழ அழுது புலம்புவார்கள். ஆனால் இறந்து போனவர்களுக்காக அழுவதினால் இறந்து போனவருக்கு சிறிதேனும் பயன் உண்டா என்று பார்த்தோமானால் எவ்விதமான பயனும் ஏற்படுவதில்லை. ஒருவன் ஈட்டிய பொருட்களை அனுபவிப்பதில் அவனுடன் இருப்பவர்கள் பங்கு பெறுகின்றார்கள். ஆனால் அவன் செய்த பாவத்தில் யாவரும் பங்கு பெறுவதில்லை. எவனொருவன் அற செயல்களை விடுத்து பாவச் செயல்களை செய்கின்றானோ அந்த பாவச் செயல்களே அவனுக்கு சுமையாக இருக்கும்.